Pandian store சீரியலில் இனிய எபிசோடில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம மீனா இங்கே வீட்டுக்கு வந்துட்டாங்க இல்லையா, சாப்பிட்றதுக்காகவே வந்திருப்பாங்களாட்டுக்கு. வந்து இட்லியை போட்டு சாம்பாரை ஊற்றி டேஸ்ட்டாக இருக்குது, ஆகா ஓஹோ இதை நான் மிஸ் பண்ணினேன் அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க நம்ம மீனா. இதை பார்த்து பாண்டியன், கோமதி எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. சாப்பிட்டதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மீனாவும் ராஜியும் அப்படியே நடந்து போய்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ மீனா ஆபீஸுக்கு போகிறாங்க, ராஜி வந்து எங்கே போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. போகிறப்ப மீனா வந்து தன்னோட கஷ்டத்தெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது தனியாக தானே இருக்கிறாங்க மீனா, அதனால் வந்து பார்த்திங்கன்னா தனியாக தான் இருக்கேன், அவர் 12 மணிக்கு தான் வராரு அப்படி இப்படின்னு நடந்ததை எல்லாத்தையுமே மீனா ராஜிக்கிட்ட சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்டாக செந்தில் மீனாவுக்கு ஃபோன் பண்ணி எங்கே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, நான் ஆஃபீஸுக்கு போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுனேன்னு கேட்குறப்ப, நான் நம்ம வீட்டில் போய் சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு சொல்கிறாப்புல. எதுக்காக இப்படி மறுநாளே போய் அங்கே நின்ன, நீ சாப்பிட்டுட்ட, இப்போ நான் சாப்பாட்டுக்கு என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, நான் அப்புறம் ஃபோன் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி மீனா ஃபோனை கட் பண்ணிட்டாங்க. ஸோ நம்ம செந்தில் பட்டு தான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், நம்ம மீனா நம்ம செந்திலை வச்சு செய்ய போகிறாங்க. இதை முடிஞ்சதுக்கு அப்புறம் அப்படியே நம்ம மல்லிகை கடையை தான் காமிக்கிறாங்க. ஸோ மல்லிகை கடையில் வந்து நம்ம பழனி வந்து பார்த்திங்கன்னா மூட்டை தூக்கிக்கிட்டு போகும்போது எதுலேயோ காலை மோதிடுறாப்பிளையாட்டுக்கு, அதனால் காலில் அடிபட்டுருது. ஸோ என்ன செய்யறதுன்னு தெரியாமல் கால் வீங்குதாட்டுக்கு. நம்ம பாண்டியன் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் உட்கார்றா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுதே பாண்டியனுக்கு ஒரு ஃபோன் கால் வந்து வேலை வந்துடுது. அதனால் பாண்டியன் போயிடுறாப்புல. ஸோ கடை ஆரம்பித்து ரொம்ப நேரம் கழித்து தான் இந்த தங்கமயிலும் தங்கமயிலோட அப்பாவும் வேலைக்கு வராங்க. ஸோ கொஞ்ச நாச்சும் வேலைக்கு வரோம் அப்படிங்கிற ஒரு இதே இல்லாமல் இஷ்டத்துக்கு வர்றது, ஒழுங்காக வேலை செய்யறதில்ல, இந்த மாதிரி தான் இவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இது சரவணனுக்கு பிடிக்கவே இல்லை. நான் இன்னைக்கு கேட்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாப்புல. ஆனால் பாண்டியன் இருந்துக்கிட்டு இல்லை இல்லை வேணாம் அப்படின்னு சொல்லிடுறாப்புல. பாண்டியனும் போயிடுறாப்புல இல்லையா. ஸோ போனதுக்கப்புறம் தான் தங்கமயிலும் தங்கமயிலோட அப்பாவும் வர்றாங்க. வந்த உடனே இந்த தங்கமயிலோட அப்பா நேராக போய் கல்லாவில் தான் போய் உட்கார்றாப்புல. இதை பார்த்த சரவணனுக்கு பயங்கரமாக கோபம் வருது. அவரை ஏந்திரிக்க சொல்லிட்டு நம்ம பழனிக்கு காலில் அடிபட்டிருக்கிறதுனால பழனியை கல்லாவில் உட்கார வச்சிட்றாப்புல. ஸோ கொஞ்ச நேரம் பழனி தான் உட்காந்துருக்கிறாப்புல. ஆனால் இது பொறுக்காத தங்கமயில் பழனிக்கிட்ட, உங்களுக்கு இப்போ கால் பரவாயில்லையா, எனக்கு டயர்டாக இருக்குது, நான் உட்காந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பழனியை எழுப்புட்டு அந்த தங்கமயில் போய் உட்காந்துக்குச்சு. ஸோ இதுக்கப்புறம் பார்க்குற நம்ம சரவணன் பழனியை கொண்டு போய் வீட்லேயே விட்டுறாங்க. ஸோ வீட்டில் வந்து மசாஜெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க நம்ம பழனிக்கு சுகன்யா. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா பிறந்த நாளை பற்றி பேசுகிறாங்க. அதாவது நம்ம கோமதியோட அம்மா பிறந்த நாள் வருது இல்லையா, அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கும் பொழுதே அம்மா ஒரு கண்டிஷன் போட்டிருக்கிறாங்க. இந்த முறை பிறந்த நாளை கொண்டாடணும்னா நீயும் வரணும் அப்படின்னு அம்மா ஒரு கண்டிஷன் போட்டிருக்கு. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம் அப்படின்னு நம்ம பழனி கோமதி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுதான் இன்னைக்கு நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.